தமிழக சட்டமன்றத்திற்கு அடுத்த ஆண்டு தேர்தல் வரவுள்ள நிலையில் தேர்தல் களம் தற்போது முதலே சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. அரசியல் கட்சிகள் தங்களின் கூட்டணி கணக்குகள், வாக்கு சாவடி முகவர்கள் கூட்டம், பொதுக்கூட்டம், பரப்புரை என அடுத்தடுத்த தேர்தல் வேலைகளில் இறங்கியுள்ளன. எடப்பாடி பழனிசாமி எட்டு மாதங்கள் தேர்தலுக்கு இருக்க இப்போதே பரப்புரையை தொடங்கிவிட்டார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரிலான அவரது பரப்புரை பயணத்தை ஜூலை ஏழாம் தேதி கோவையில் தொடங்கினார். கோவையில் தொடங்கி விழுப்புரம், கடலூர், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் முதற்கட்ட சுற்றுப்பயணத்தை நடத்தி முடித்தார். பரப்புரை பயணத்தின் போது அதிமுக யாருடன் கூட்டணி வைத்தால் திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளுக்கும் என்ன என்று கேள்வி எழுப்பிய அவர் திமுக கூட்டணி கட்சிகளான விசிக, கம்யூனிஸ்டுகளையும் கடுமையாக சாடினார். அத்துடன் அதிமுக கூட்டணி இருநூத்தி பத்து தொகுதிகளில் வென்று ஆட்சி அமைக்கும் என்று தெரிவித்தார். குறிப்பாக நாற்பத்தி ஆறு தொகுதிகளில் பதினெட்டு புள்ளி ஐம்பது லட்சம் மக்களை சந்தித்துள்ளதாகவும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டார். இந்த நிலையில் இரண்டாவது கட்ட பரப்புரையை சிவகங்கை மாவட்டத்தில் இருந்து எடப்பாடி பழனிசாமி தொடங்கினார். எச் ராஜா உள்ளிட்டோர் சகிதம் பேருந்து மேடையில் பேசிய இபிஎஸ், பாஜக என்றால் உங்களுக்கு இந்துத்துவா கட்சி, ஆனால் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் உடனே ஓடிப்போய் பாஜக கதவை தட்டுகிறீர்கள் என பேசிய எடப்பாடி பழனிசாமி அருகில் நின்று கொண்டிருந்த எச் ராஜாவை குறிப்பிட்டும், அண்ணா நீங்க பாஜக திமுக கூட்டணியில் போட்டியிட்டீர்களா இல்லையா என கேட்க ஆம் என எச் ராஜா தலையசைத்தார். அண்ணனே சாட்சி, அப்பொழுதும் பாஜக அதே கட்சிதானே, அன்றும் அக்கட்சி பாரதிய ஜனதா என்றுதானே இருந்தது, வேறு பெயரிலா இருந்தது. எச் ராஜா இன்றும் பாரதிய ஜனதா கட்சியில் தான் இருக்கிறார். அவர்களெல்லாம் கூட்டணி வைத்தால் நல்லது, நாங்கள் கூட்டணி வைத்தால் மதவாத கட்சி. இது கேவலமாக இல்லையா உங்களுக்கு? இது ஒரு ஜனநாயக நாடுங்க, நீங்கள் அரசியல் செய்யுங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தகுந்த மாதிரி அந்தந்த கட்சிகள் கூட்டணி அமைக்கும். இதில் தவறான அவதூறான கருத்துக்களை பரப்பி அரசியல் ஆதாயம் தேட திமுக முயற்சி செய்கிறது. இது ஒரு காலம் நடக்காது. மக்கள் விழிப்புடன் இருக்கிறார்கள். மு க ஸ்டாலின் அவர்களே, எதை வேண்டுமானாலும் சொல்லுங்கள், எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணியாக உள்ளது. எங்கள் கூட்டணி தான் நூற்றுக்கு நூறு சதவீதம் தமிழகத்தில் வெற்றி பெறும். இரண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற பொது தேர்தலில் அதிமுக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும். கிராமங்களில் டீ கடை உள்ளிட்ட சிறிய கடைகளுக்கு கூட லைசன்ஸ் வாங்க வேண்டும் என தமிழக அரசு கூறியுள்ளது. இது போன்ற யோசனைகளை எல்லாம் ஸ்டாலினுக்கு யார் கொடுத்தது என்று தெரியவில்லை. முதல்வருக்கு உடல்நிலை சரியில்லை என மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் கேள்விப்பட்டவுடன் வருத்தப்பட்டேன். அவர் நலம் பெற்று வீடு திரும்ப வேண்டும் என்று வாழ்த்தினேன். ஆனால் மருத்துவமனையில் டேபிள் போட்டு அமர்ந்து கொண்டு அரசு அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கிறாராம். நாட்டில் என்ன வெள்ளம் புயல் அடித்து விட்டதா?
மக்கள் துன்பத்தில் இருந்தார்களா? இப்படி அவர் பணியாற்றுவதற்கு எப்படிப்பட்ட நாடகம் பாருங்கள். சரி, பதினெட்டு நாட்கள் வெளிநாடு சென்றிருந்த சமயத்தில் நாட்டு மக்களை சிந்தித்து பார்த்தாரா என்று கேள்வி எழுப்பினார். டாஸ்மாக் கடைகளில் கூடுதலாக ரூபாய் பத்து வாங்குவதன் மூலம் நாள் ஒன்றுக்கு ரூபாய் பதினைந்து கோடி வருவாய் கிடைக்கிறது. தற்போது பருவமழை நன்றாக பெய்து தண்ணீர் வந்து கொண்டுள்ளது. இப்போதுதான் டெல்டா மாவட்டங்கள் உள்பட பல மாவட்டங்களில் நடவு செய்வார்கள். இந்த சமயத்தில் தான் விவசாயிகள் கூட்டுறவு வங்கிகளுக்கு சென்று கடன் பெறுவார்கள். ஆனால் கடன் வாங்க சிபில் ஸ்கோர் வேண்டும் என்றும் நிபந்தனை விதித்தார். பிரதமரிடம் இது தொடர்பாக கோரிக்கை வைத்த நிலையில் உடனடியாக சிபில் ஸ்கோர் தேவையில்லை என்ற அறிக்கையை விட்டுள்ளனர். ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் பிரச்சனையை தீர்ப்பதில் முன்னணியில் இருப்பது அதிமுக தான். விவசாயிகளின் பிரச்சனையை தீர்த்ததில் எங்களுக்கு மகிழ்ச்சி. ஆக விவசாயிகளை வஞ்சிக்கும் அரசு தொடர வேண்டுமா என்று கேள்வி எழுப்பினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.